ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே நம்புகிறேன். இந்த நாளிலே இளம் ஊழியர்களே, மீண்டும் ஒரு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நம்ம என்ன தியானிக்க போகிறோன்னா, இன்றைக்கி அநேக இளம் ஊழியர்கள் அல்லது உதவி ஊழியர்கள், உடன் ஊழியர்கள், ஒரு ஸ்தாபனங்களில் ஊழியம் செய்கிறவர்கள் அல்லது ஒரு பாஸ்டர் இடத்துல, ஒரு போதகர் இடத்துல, ஊழியக்காரர்கள் மத்தியிலே ஊழிய அவர்களோடு இணைந்து ஊழியம் செய்கிற அநேக உடன் ஊழியர்கள், இளம் ஊழியர்கள் இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பாஸ்டர் வந்து நம்மளை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகலையே, நம்ம ஊழியக்காரர் வந்து நம்மளை அங்கே கூப்பிட்டு போனார், இங்கே கூப்பிட்டு போனார், அந்த ஃபங்க்ஷன் விட்டு கூப்பிட்டு போனார், கல்யாணம் விட்டு கூப்பிட்டு போனார், அந்த ஊழியத்துக்கு கூப்பிட்டு போனார், இந்த ஊழியத்துக்கு கூப்பிட்டு போனார், அந்த கன்வென்ஷன் கூட்டத்துக்கு கூப்பிட்டு போனார், ஆனால் இங்கே நம்மளை விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லி நிறைய இளம் ஊழியர்கள் அல்லது உடன் ஊழியர்கள், உதவி ஊழியர்களாய் செயல்படுகிற அநேகர் இன்றைக்கு ஒரு பெரிய ஆதங்கத்தில், அதாவது அதாவது வருத்தத்தில் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். நான் அநேக இடத்துல பார்த்துருக்கிறேன். அநேகர் சில காரியங்களை குறையாக தங்களுடைய போதகரையோ பாஸ்டரையோ அல்லது தாங்கள் இருக்கிற ஸ்தாபனத்தையோ குறை சொல்லுகிற காரியத்தையும் நாங்கள் ஊழியத்தின் பாதையில் பார்த்துருக்கேன்னு வைங்களேன். அப்போ இப்படி ஒரு நிலைமை இன்னைக்கு இளம் ஊழியர்கள் மத்தியில் நம்மளை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போல அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு ஆதங்கம், வருத்தம் இன்னைக்கு அநேக ஊழியர்களுக்கு இருக்குது. அதைத்தான் இன்னைக்கு நம்ம சற்று விரிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் மூணு மூணாம் அதிகாரத்தில் நீங்கள் பதிமூன்று பதினாலு பார்க்கின்ற பொழுது இயேசுவா பாருங்க, தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்திலே வரவழைத்தார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பார்க்கிறோம். அப்பொழுது அவர் பன்னிரண்டு பேரை தெரிந்து கொண்டு அப்படின்னு சொல்லி இங்க பார்க்கிறோம் பாருங்க. ஒருவேளை இயேசு கிறிஸ்துவுக்கு அநேக சீசர்கள் இருந்தாங்க, ஆயிரம் ஆயிரம் சீசர்கள் இருந்தாங்க. ஆனா தமக்கு சித்தமானவர்களைத்தான் தம்மிடத்திலே அவர் வரவழைத்தார். அது மாத்திரமல்ல, அந்த ஏராளமான சீசர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் ஆண்டவர் அதுல ஒரு பனிரெண்டு பேரை தான் தெரிஞ்சுக்கிட்டாரு. என்ன, அதை நீங்க கீழே தொடர்ந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க் மூணாம் அதிகாரத்துல அவர்களை தம்மோடு கூட இருக்கவும், தம்முடைய பிரசங்கத்திற்காக அவர்களை அனுப்பவும், பிசாசுகளை துரத்தவும், அந்த ஊழியம்லாம் செய்யறதுக்கு எவ்வளவோ ஊழிய சீசர்கள் அவரோடு இருந்தா கூட பனிரெண்டு பேரை தான் அவர் தெரிஞ்சுக்கிட்டார்.
எல்லா ஊழியக்காரங்களையும் எல்லா இடத்துக்கும் ஏசப்பாவே கூட்டிட்டு போல. நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஒன்பது இருபத்தெட்டுல பார்த்தீங்கன்னா, பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு ஜெபம் பண்ணுகிறதற்கு ஒரு மலையில ஏறினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அங்கு பன்னிரெண்டு பேரை தெரிஞ்சுக்கிட்டாருன்னு பார்க்கிறோம். இப்ப எப்போதும் இந்த பன்னிரெண்டு பேர் தம்மோடு இருக்கதான் அவர் வச்சுக்கிட்டாருன்னு பார்க்கிறோம், தெரிஞ்சுக்கிட்டாருன்னு பார்க்கிறோம். ஆனா அந்த பனிரெண்டு பேரையும் பாருங்க, அந்த இடத்துக்கு ஆண்டவர் கூட்டு போல. அதுல அதுல யாரெல்லாம் கூட்டு போறாரு? பேதுருவே, யோவான, யாக்கோபை தான் கூட்டிட்டு போறாரு. இந்த மூணு பேரை தான் கூட்டிட்டு போறாரு. ஒன்பது பேரை விட்டுட்டு போயிட்டார், ஏசப்பாவை விட்டுட்டு போயிட்டார். அப்போ இன்னைக்கு யாரா இருக்கிற உடன் ஊழியர்கள், உதவி ஊழியர்கள்லாம் இன்னைக்கு நிறைய நேரங்களில் நிறைய ஸ்தாபனங்களில் வருத்தப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி அல்லங்க. நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்துல ஐம்பத்தாறாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, அந்த எட்டாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது அங்க ஒரு சின்ன பிள்ளை வந்து மரிச்சு போவா. அவர் தகப்பன் வந்து ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுவதற்காக, அவர் அழைப்பதற்காக அங்க வந்த பொழுது ஒரு துர்ச்செய்தி அவன் கேட்குறான். ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசத்தோட போன்னு சொல்றாரு. அப்போ அவன் வீட்டுக்கு திரும்ப வர்றாரு, ஏசப்பா வர்றாரு. அப்போ சீஷர்களோடு வராரு. ஆனா எல்லா சீஷரையும் ஆண்டவர் அந்த இடத்துல அழைச்சிட்டு வரல. நீங்க வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் அந்த வீட்டுல வந்த போது வீட்டுல வந்த போது பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அந்த இறந்து போய் கிடக்கு பார்த்தீங்களா, அந்த பிள்ளையனுடைய தகப்பனையும் தாயையும் தவிர வேறொருவரையும் உள்ளே வர விட்டாமல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா ஆண்டவருக்கு தெரியுங்க எந்த இடத்துக்கு யாரை கூட்டிட்டு போகணும். ஒருவேளை அந்த குழந்தை மரித்து போன இடத்துக்கு இயேசு உயிர்ப்பிக்க தான் போறாரு. அங்க அந்த பிள்ளைய உயிரோட எழுப்பத்தான் போறாரு. அந்த குடும்பத்துக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை உண்டாக்க தான் போறாரு. ஆனா அங்கேயும் எல்லா சீஷர்களையும் கூட்டு போல. அதை போல அந்த பெத்தவங்களோடு இருந்து கதறிக்கிட்டு இருந்த, அங்கு மனக்கச க கலக்கத்தோடு இருந்து கொண்டிருந்த, அல்லது அங்க இருந்த எல்லாரையும் கூட ஆண்டவர் எல்லாரையும் ஆண்டவர் உள்ள கூட்டிட்டு போல. இந்த மூணு சீஷர்களையும் அந்த பெத்த தாயாரையும் தகப்பனாரையும் தான் உள்ள என்ன செய்றாரு, ஆண்டவர் அழைச்சிட்டு போறார். இவ்விதமாய் ஆண்டவரே எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்துக்கும் எல்லா சீஷரையும் அழைச்சிட்டு போகல, தம்மோடு இருக்கிறவங்கள. அப்போ இதுல வருத்தப்பட என்னங்க இருக்கு? நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்களா? இன்னைக்கு நிறைய பேருக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆதங்கம் இருக்கு. எங்களை அங்கே கூட்டிட்டு போகல, இங்கே கூட்டிட்டு போகல, அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இவங்களை கூட்டிட்டு. இப்போ நாங்கள் ஆண்டுடைய பெரிதான கிருபையினால கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆண்டுடைய ஊழியத்தை செய்து வருகிறோம். அதிகமாக ஊழியர்களோடு பழகி வருகிறோம். இப்போ அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷமாக அவ்விதமாக அதிகமாக ஊழியர்களோடு அதிகமாக பழக்கத்தில் இருக்கிறோம். ஆனால் அநேக இடத்துக்கு ஊழியர்களை அழைச்சிக்கிட்டு போகிறோம். எங்களோடு இருக்கிற அநேக ஊழியர்களை தெரிஞ்சவங்களை பல இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம். ஆனால் துஷ்டி வீட்டுக்கு யாரை கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி யோசித்து சில ஊழியர்களை அழைச்சிட்டு போவோம். அது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு யாரை கூப்பிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சில ஊழியர்களை அழைச்சிட்டு போவோம். சரி, ஒரு மீட்டிங் நடக்கு, ஒரு பெருவிழா நடக்கு, ஒரு ஊழிய ஒரு ஊழியக்காரங்க ஒரு பெரிய மீட்டிங் வச்சுருக்காங்க, அப்போ இங்கே யாரெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், இல்லை ஒரு விசிட்டிங் போகிறோம், அப்போ யாரை கூட்டிகிட்டு போகணும், இப்படியெல்லாம் சொ இப்போ யாருக்கும் ஒரு ஊழியருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, அப்போ அவங்கள பார்க்க ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போகணும், அப்போ யாரெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் என் கூட இருக்கிற ஊழியர்களும் டிசைட் பண்ணி தான் செலக்ட் பண்ணி அப்படி கூட்டிகிட்டு போவோம். அதுக்காக ம மற்றவங்க வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்க வருத்தப்பட மாட்டாங்க. அதே போல் என்னையும் நான் இருக்கேன், என்னையும் எல்லா இடத்துக்கும் எல்லாரும் கூட்டிகிட்டு போயிடுவாங்களா? என்னையும் எங்கே கூப்பிட்டு போனால் அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு தாங்க என்னை அழைச்சிட்டு போவாங்க, என்னை கூட்டிகிட்டு போவாங்க, என்னை கூட கூட்டிகிட்டு போவாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு? ஏசப்பாவே எல்லாரையும் எல்லா நேரத்திலையும் கூட்டிகிட்டு போகலையே. அப்போ இந்த காரியத்தில் கவனமாக இருப்போம். ஆண்டவர் நடத்துவார், கிருபை செய்வார், பலப்படுத்துவார். உங்களை எங்கெங்க ஆண்டவர் அழைச்சிட்டு போய் பயன்படுத்துன்னு விரும்புகிறாரோ அங்கங்கே உங்களை வல்லமையாக பயன்படுத்துவார். அதை நினச்சி நீங்கள் ஆண்டவருக்கு சோத்திரம் சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போவார். God bless you.